காவேரி மேலாண்மை அமைச்சும் இன்னும் அதுக்கான விடிவு காலம் வராம இருக்கு.
அதையெல்லாம் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, இத பேசுறீங்க. இந்தி படிச்சா தண்ணி வந்துரும்னா நான் படிக்கிறேன். என்ன இந்தி படிச்சா
விஜய் வந்து.
தமிழகத்துல தமிழ் படிக்காமையே PhD பெறக்கூடிய நிலைமை இன்னும் நீடிச்சிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் மாற்றாமல் இந்த அனைத்து கட்சி கூட்டம் இந்த மும்மொழி கொள்கைக்காக இதுக்காக தேவையா அப்படின்னு
யாரு சார் என்கிட்ட கேக்குறீங்களா? ஆமா ஆமா, தாய்மொழி உலகத்துல எந்த நாட்டிலையும் தாய்மொழியில் தான் பயிற்சி மொழியா இருக்கு. உலக நாடுகள் எல்லா நாடுகளும், நம்ம மட்டும் ஓவியமா இல்லை, எல்லா நாடுகளும். அதுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் தாய்மொழியிலேயே கல்லாமல், தாய்மொழியிலே பயிலாமல் எந்த உயர்கல்வி வரைக்கும் முதுகலை வரைக்கும் போக முடியும் அப்படின்னா தமிழ்நாட்டுலதான் அந்த வாய்ப்பு.
இந்த நிலை நீடிக்கும் போது இந்த அனைத்து கட்சி கூட்டம் இதுக்காக.
இந்த நிலை என்கிட்ட சொல்லக்கூடாது. மொழி அழிந்தால் இன்னும் அழிந்துவிடும், அடையாளம் அழிந்து விடும்னு சொன்னார்ல அப்பா, அப்பாட்ட கேட்கணும், என்னப்பா இப்படி நீங்க பண்றீங்கள அப்பான்னு கேட்கணும். இப்ப நாங்க தமிழ் தேசியர்கள் என்ன செய்யறோம்? வந்த உடனே தமிழ் பயிற்று மொழி. ஒரு கேள்வி கேட்கிறேன், எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வரலாறை. இப்ப எந்நாட்டு வரலாறு என் பாட்டன் தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் அழகுமுத்துக்கோனும் மருதுபாண்டியனும் அந்த சுந்தரலிங்கனாரும் பண்டார வன்னியனும் பெரும்பிடுகு முத்தரையனும் எங்க இன முன்னோர்கள் இருக்காங்கல்ல, என் பாட்டிய வேலுநாச்சியாரும் மருந்து இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, எங்க முன்னோர்கள் பூலித்தேவன் மருதுபாண்டி, இவங்கெல்லாம் போரிட்ட வரலாறு இருக்குல்ல. மொழிக்காக என் முன்னோர்கள் போராடியது, செக்கெடுத்தது, விடுதலைக்காக போராடியது, தூக்குல தொங்கியது, என் பாட்டன் செக்கு, இந்த வரலாறு இங்கிலீஷ்ல படிக்க வேண்டிய நெசசரி இருக்கா? ஏதாவது இருக்கா? அவசியம் இருக்கா? எதுக்கு படிக்கணும்? என் நாட்டு வேளாண்மை, நான் கத்தரிக்காயை பயிரிடுவதை, வெண்டைக்காயை விளைய வைப்பதை, நெல்லை பயிரிடுவதை, கரும்பு வாழையை பயிரிடுவதை, தென்னைக்கு உரம் வைப்பதை, மட்டையை கழித்து விடுவதை, இதையெல்லாம் நான் இங்கிலீஷ்ல படிக்கணுங்கிற தேவை இருக்கா தம்பி? இங்கிலீஷே இங்கிலீஷில் படிக்கலாம், மற்றதெல்லாம் எதுக்கு இங்கிலீஷ்ல படிக்கணும்?